வணக்கம் நண்பர்களே. 2025 புத்தாண்டு வருட ராசி பலன்கள். இந்த 2025ஆம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டைம் கிடைச்சா செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த 2025 ஜோதிட ரீதியாக குறிப்பிடத்தக்க விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளும் 2025 இருக்கும். அதாவது மாத கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா வருடங்களையும் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனால் வருட கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது எல்லா வருடங்களையுமே இருக்குமா அப்படிங்கிறது கிடையாது. சில வருடங்கள் இருக்கும், சில வருடங்கள் இருக்காது. அந்த வகையில் இந்த 2025 வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு, கேதுக்கள் இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் கிட்டத்தட்ட 1-1.5 மாத காலங்களுக்குள்ளேயே இடம்பெற்றது. ஜோதிடத்தில் ஒரு கிரகம் பயிற்சி பெற்றாலே, அதாவது வருட கிரகங்களுடைய பயிற்சிகள் பெற்றாலே அதில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இந்த 2025 எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளும் இருக்கும். ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு மாறி போய் சஞ்சாரம் செய்யுது. அதனால் இந்த 2025ஆம் வருடம் பல விதங்களையும் மாற்றம் பெறக்கூடிய வருடமாகவே இருக்கும். குறிப்பாக சொன்னால் இந்த 2025 அப்படிங்கிறது குட் வெர்சஸ் பேட் அப்படிங்கிற பேட்டில் வார் இருக்கும். அதாவது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் போர் ஏற்பட்டது போல் இந்த 2025 அப்படிங்கிறது இருக்கும். காரணம் என்னென்னா, கிரகங்கள் ரீதியாகவே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது சுப கிரகம் மற்றும் அசுப கிரகம் ரெண்டுமே பயிற்சிகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது அங்கே நல்ல விஷயங்களையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது, கெட்ட விஷயங்கள்லையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது தான் அது நல்ல விதமாக இருக்குமா கெட்ட விதமாக இருக்குமா அப்படிங்கிறது ராசி ரீதியாக அது மாறுபட்டு கொண்டே வரும். அதாவது கிரகாதிபத்திய வகையில் மட்டுமல்லாமல் ராசியின் அடிப்படையில், ஸ்தானங்களின் அடிப்படையில் அது சிலது பாசிட்டிவாகவும் இருக்கும், சிலது நெகட்டிவாகவும் இருக்கும். சிலது வந்து நெகட்டிவாக இருந்தாலும் ஒரு பாசிட்டிவான அமைப்புகளை கொடுக்கும், சிலது பாசிட்டிவான இடத்துல இருந்தாலும் நெகட்டிவான அமைப்புகளும் இப்படி மாறி மாறி கொடுத்துக்கும். அந்த மாற்றங்களை இது வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். ஸோ அப்படி இந்த 2025 அப்படிங்கிறது மாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்குது. நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அதுலேயும் ஒரு விஷயம் கவனித்தோம் அப்படின்னா இந்த 2025 ஏப்ரல் மேக்கு மேலே தான் இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அது வரைக்கும் இந்த 2025 அப்படிங்கிறது பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய நிலைகளாக தான் இருக்கும். ஏன்னா ஏப்ரல் மேக்கு மேலே தான் இந்த வருடங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் இந்த 2025 முதல் 6 மாதம் அப்படிங்கிறது பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய வழக்கமான விஷயங்களை தான் பார்க்க முடியும். பின் 6 மாதங்கள் அப்படிங்கிறது தான் அந்த வருடத்தினுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது தெரிய வர ஆரம்பிக்கும். அப்படி இது பொதுவான வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2025 என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் மேற்கொண்டு பார்க்க போகிறோம்.
மீனராசி. மீனராசிக்கு இந்த 2025ஆம் வருடம் ஒரு கலவையான வருடமாக அமையும். காரணம், இந்த 2025இல் ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் சுகஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க, இன்னொரு பக்கம் 12ஆம் இடத்துல ராகு பெயர்ச்சி ஆகும். பட் அதே நேரம் ராசிக்கு ஜென்மச்சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது, இன்னொரு பக்கம் 6ஆம் இடத்துல கேது அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ இந்த நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் மீன ராசிக்கு கிரக அமைப்புகள் ஃபேவராக இருந்தாலும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. அண்ட் ஜென்ரலாகவே கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் இந்த வருடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்ஸாக ஏற்ற இறக்கங்களாகத்தான் அமைஞ்சிருக்கு. அதனால் ராசியின் நிலைகளையும் கிட்டத்தட்ட அதே நிலைகள் காணப்படுறதுனால மீன ராசியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஒரு கலவையான வருடமாகத்தான் இது அமையும். வருட கிரகங்களுடைய பயிற்சிகள் இருக்கிறதுனால எல்லா ராசி நிலைகளையுமே மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்டு. அந்த வகையில் மீன ராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பாக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் பெரிய லெவலில் மாற்றங்கள் எதுவும் இருக்காது. பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை தான் பார்த்து வருவீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதாவது மீன ராசியினுடைய நிலையை பார்த்தீங்கன்னா கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான நிலையை தான் கொடுக்குது. எதுவுமே வந்து நடக்கும்போது வந்து புரியாது, நடந்து முடிந்த பிறகு தான் இப்படி இருந்திருக்கு, நம்ம தான் அதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி புரிய வைக்கும். அதற்காக உங்களை நீங்களே குறை சொல்லிக்கவும் முடியாது. ஏன்னா உங்களுடைய சூழ்நிலைகளே அப்படித்தான் இருக்கும். அப்போதைய நிலைக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது சரியாகத்தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் பிறகு தான் தெரியும் உங்களுக்கு அதை செஞ்சிருக்க வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள், நீங்கள் செய்த விஷயங்கள் உங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். அது உங்களுக்கு சாதகமான விளைவுகளும் கொடுத்துருக்கலாம். ஒருவேளை அந்த நேரத்தில் நீங்கள் அப்படி ஒரு விஷயத்தை செய்யாமல் விட்டுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த நேரத்துக்கு பிரச்சனையாக அது ஏற்பட்டிருக்கும். ஸோ நீங்கள் அப்போதைக்கு அப்போது செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது சரியாகத்தான் இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் அது ஒரு லாங் பீரியடில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அது மாற்றத்துக்கு உட்பட்டதாகத்தான் இருக்கும். ஸோ இப்படி ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டஸ் இருக்கிறதுனால இதை வந்து சரி அப்படின்னும் சொல்லிட முடியாது, இல்லை அது வந்து தவறு அப்படின்னும் சொல்லிட முடியாது. சுருக்கமாக புரிஞ்சுக்கணும்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியடில் அப்போதைக்கு அப்போது இது வந்து சாதகமான நிலைகளை கொடுக்கும். பட் லாங் டேர்ம் பீரியடில் பிற்காலத்தில் அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அது அந்த இடத்துல கண்டிப்பாக கான்ட்ரவர்சியாக தான் இருக்கும். ஜோதிடத்தில் கிட்டத்தட்ட இந்த மாதிரியான நிலைகள் தான் கர்ம பந்தத்தை அதிகமாக விளைவிக்கும். நம்ம எப்பேற்பட்ட கர்மாவை நோக்கி நகற்றப்படுறோம் அப்படிங்கிற விஷயத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகளாக இது இருக்கும். இப்போ மீனராசிக்காரங்களுக்கு இப்போ அப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புகள் தான் இருக்குது. ஸோ இந்த நேர காலங்களில் அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த வருடங்களில் சில விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. அது உங்களுக்கு வந்து ஷார்ட் டேர்மில் சாதகமான விஷயங்களை கொடுக்கும், லாங் டேர்மில் பாதகமான விஷயங்களை ஏற்படுத்தும். பட் எது எப்படியோ அது வந்து உங்களுடைய பிற்காலத்திற்கு தேவையான மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய நிலைகளை தான் அது செயல்படும். இப்போ யார் யார் எந்த மாதிரியான விஷயங்களுக்கு இன்வால்வ் ஆக போகிறீங்க, உங்களுடைய விதி பயன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வருடம் நீங்கள் கிளியராக பார்த்துக்கலாம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் மோசமான கிரக நிலைகள் இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றங்களை அது அள்ளி கொடுக்கவும் செய்யும். அவங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படி இருக்கும். சிலருக்கு அது அப்படியே ஆப்போசிட்டாகவும் நடக்கலாம். இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கலந்து தான் நடக்கும். ஏன்னா அவங்களுடைய ஜாதக அமைப்புலேயே பாசிட்டிவ் நெகட்டிவ் கிரக அமைப்புகள் அப்படி தான் அமைஞ்சிருக்கும். ஸோ அப்படி முழுக்க முழுக்க உங்களுடைய கர்ம பலன் என்ன அப்படின்னு நீங்களே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பட் ஜென்ரலான நிலையில் மீனராசிக்கு பார்க்கும்பொழுது இந்த வருடம் மீனராசிக்கு ஜென்மச்சனி அப்படிங்கிறத ஆரம்பிக்குது. ஸோ மனதளவில் மீனராசிக்காரங்க கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகளை பார்த்து தான் வருவாங்க. கொஞ்சம் ஹோப்லெஸ்ஸாக தான் இருப்பாங்க. நிறைய விஷயங்களை ஏன் தான் இப்படி இருக்குது, என்ன நடக்குது, இதுக்கெல்லாம் என்ன தான் செய்யறது, எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான சில குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது மன ரீதியாக வந்து கொண்டு தான் இருக்கும். அண்ட் சனிக்கு 6ஆம் இடத்துல கேதுவும் அமைஞ்சிருக்கு. ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன், அலைச்சல்கள், கோபத்தாபங்கள், ஈகோ போன்ற விஷயங்கள்லாம் அதிகரிக்கும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை முடிஞ்ச வரைக்கும் இந்த வருடம் தவிர்த்துக்கங்க. ஈவன் அது உங்கள் சைடில் சரி இருந்தாலும் சரி, தவறு இருந்தாலும் சரி, அதை பற்றி யோசிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சண்டை சச்சரவுகளை வளர்க்காமல் இருக்க பாருங்கள். எவ்வளோ பெரிய விரோதமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான நேர காலங்கள் ஏற்படக்கூடிய பகை உணர்வுகள் தான் அது வந்து கால காலத்திற்கும் நீடித்து இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பரம்பரை பகைகளே உருவாக்கிட்டு போயிடுவாங்க. யாரோ என்றைக்கோ அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அதுக்காக இன்னைக்கு அதே குடும்பத்தை சார்ந்தவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் முகச்சிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையிலே அவங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்னு கூட நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் ரெண்டு குடும்பங்களுமே ஒட்டாமலே இருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுறதுக்கு இது இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தான் காரணமாக இருக்கும். அதனால் இந்த 2025 பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோபதாபங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கங்க. தேவையில்லாத டென்ஷன், வாக்குவாதங்கள், பகை உணர்வு, ஈகோ போன்ற விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. இதிலிருந்து தள்ளியே இருங்க. பட் அதே நேரம் ராசிநாதனும் சுப கிரகமான குரு உங்களுக்கு சுகஸ்தானத்தில் பயிற்சி ஆகிறாங்க. அடிஷ்னலாக 12ஆம் இடத்துல ராகு என்றால் அதுக்கு குருவுடைய பார்வையும் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மற்ற விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை இது ஏற்படுத்திக்கணும். குறிப்பாக மீனராசிக்காரங்க மனதளவில் என்னதான் மந்தமான நிலை இருந்தாலும் இன்னொரு பக்கம் கலை உணர்வுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். நிறைய விஷயங்களில் சுக சௌகரியங்களை அனுபவிக்கணும், கொஞ்சம் ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. நிறைய பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபட்டு வருவாங்க. ரிலாக்ஸ்டான விஷயங்களில் ஈடுபடுவாங்க. விதமான அமைதியும் மகிழ்ச்சியும் நோக்கி ஈர்க்கப்படக்கூடியவங்களாக இருப்பீங்க. முன்னாடி சொன்ன விஷயத்துக்கு இது அப்படியே கான்ட்ராஸ்டாக இருக்குது. அப்போ என்ன இங்கே விஷயம் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரியான அமைப்புகளை நல்ல காரியங்களில் ஈடுபடுத்தணும். இப்போ உதாரணத்திற்கு நிம்மதிக்காக அமைதிக்காக நிறைய பேர் நிறைய விஷயங்களை தேடி போவாங்க. சிலர் anmeegam அல்லது பொழுதுபோக்கு மீடியாக்கள் போன்ற விஷயங்களை தேடி போவாங்க. இதெல்லாம் ஒரு மாதிரி பாசிட்டிவான விஷயங்களாக எடுத்துக்கலாம். சிலர் பார்த்திங்கன்னா இந்த போதை வஸ்துக்களை தேடி போவாங்க. அப்போ இதை நம்ம சரின்னு எடுத்துக்க முடியாது. ஆனால் ரெண்டுமே சுகத்தை தான் கொடுக்குது. பட் முடிவில் எது ஜெயிக்கும், எது நல்லது, எது கெட்டது அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமே அடங்கி இருக்குது. அப்போ மீனராசிக்காரங்க இந்த காலகட்டங்களை நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் நீ அடுத்தடுத்து வரக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். அதைத்தான் கர்ம பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி சொல்லியிருந்தேன். உண்மையிலே மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜோதிட ரீதியாக இது கிரக நிலைகளை காட்டிலும் முழுக்க முழுக்க எல்லா விஷயங்களுமே உங்களுடைய கையில் உங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. இங்கே நீங்கள் ஜெயிக்கிறீங்களா தோக்குறீங்களா அல்லது உங்களை நோக்கி நல்ல விஷயங்கள் வருதா இல்லை கெட்ட விஷயங்கள் வருதா அப்படிங்கிறதை காட்டிலும் நீங்கள் எதோட கனெக்ட் ஆகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்கள் இனி எதை ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக இருக்கும். ஸோ அதை வச்சு தான் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கான நிலைகளில் சாதக பாதகமான விஷயங்களை பார்த்து வருவீங்க. அண்ட் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த வருடம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ளேயுமே நிறைய மாற்றங்களை பார்த்து வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சில எதிர்பாராத திருப்பங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான வகையில் வந்து போகலாம். அண்ட் நிறைய பேருக்கு குடும்பத்துக்குள்ளே விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக சுப விரயங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற நிலைகள் கூட இந்த வருடம் அதிகமாக இருக்கும். ஆகையினால் சுப காரியங்களுக்கான உங்களுடைய செலவுகள் குடும்ப ரீதியாக கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது. பெற்றோர்கள் வகையில் சமாளிக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து வருவீங்க. குறிப்பாக மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் எப்படியோ தெரியாது, ஆனால் இனி பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் மேலே ஒரு அளவு கடந்த பாசம் பிரியம் அப்படிங்கிறது ஏற்படும். அவங்க மேலே ஒரு தனி அன்போடு செயல்பட்டு வருவீங்க. அவங்க வகையிலேருந்து சாதகமான நிலைகளையும் பெற்று வருவீங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். உடன்பிறப்புகள் வகையில் என்னதான் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் உடன்பிறப்புகளுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களுக்கும் அவங்களுக்குமான விஷயங்கள் காரியங்களில் நன்மைகளையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் உறுதுணையாகவும் இருந்து வரவும் செய்வாங்க. அண்ட் கணவன் மனைவி உறவுகள் இது முழுக்க முழுக்க கலவையான நிலைகளில் தான் இருக்கும். அதாவது எப்படின்னா, நீ சிரித்தா நானும் சிரிப்பேன், நீ முறைச்சா நானும் முறைப்பேன் அப்படிங்கிற நிலைகள் தான் இருக்கும். ஸோ கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பட் கடந்த காலத்தில் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சம்பந்தமே இல்லாமல் ஒரு கருத்து வேற்றுமைகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் வந்து போயிருக்கும். திருமண பந்தத்திலே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான சலிப்புகள், கசப்பான உணர்வுகள் அப்படிங்கிறது வந்து போயிருக்கும். பட் இந்த முறை பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான நிலைகள் பெருசாக அஃபெக்ட் ஆகாது. இந்த போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்குங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். குழந்தைகள் வகையில் சகாயங்களும் ஆதாயங்களும் பார்க்கலாம். குழந்தைகளோட வாழ்க்கையிலும் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேர் மீனராசிக்காரங்களுக்கு குழந்தைகள் விஷயங்களை தான் நிறைய பிரச்சனைகள், சங்கடங்கள், தடை தாமதங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக பார்த்து வந்திருப்பீங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலநிலைகள் குழந்தைகளுக்கான விஷயங்கள், காரியங்களை சாதகமான அமைப்புகளை அமைத்து கொடுக்கும். குழந்தைகளுடைய தேவைகளை எல்லா நிலைகளையுமே பூர்த்தி செய்து வரவும் செய்வீங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இது கலவையான நிலைகளில் தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க வகையில் பட்டுப்படாமலும் இருக்கிறதே நல்லது. ஏற்கனவே மீனராசிக்காரங்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் அப்படித்தான் போய்கிட்டு இருக்குது. இந்த வருடமும் அது தொடர்கதையாகத்தான் இருக்கும். ஸோ அவங்க வகையில் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஏன்னா அவங்களுடைய விஷயங்கள், காரியங்களை கண்டு காணாமலும் இருப்பது மிகச்சிறந்தது. உறவினர்கள் வகையிலும் நண்பர்கள் வகையிலும் பெருசாக எந்த ஒரு சப்போர்ட்டையும் எதிர்பார்க்க முடியாது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். மாணவர்கள் கொஞ்சம் மந்த நிலையோடு இருந்தாலும் கூட, ஏன்னா ராசியில் ஜென்மச்சனி அப்படிங்கிறது இருக்குது. அதனால் மாணவர்களுக்கு இயற்கையாக கொஞ்சம் மந்த நிலை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் சுகஸ்தானத்தில் குரு இருக்கிறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான அமைப்பாக இருக்குது. ஸோ கல்வி வித்தைகள் சாதகமான அமைப்புகள் என்பது மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. இது சார்ந்த விஷயங்கள் அவங்களுடைய தேவைகள் அப்படிங்கிறது தாராளமாக பூர்த்தியாகும். குறிப்பாக இந்த உயர்கல்விகள் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமான நிலைகளை பார்க்க முடியும். கரியர் பேஸ்டான விஷயங்கள் இந்த வருடம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். நார்மலாக ஜென்மச்சனி அப்படிங்கும்பொழுது பொருளாதார விஷயங்கள், தொழில் வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலைகளை கொடுக்கும். பட் இந்த முறை குரு உங்களுக்கு ஃபேவராக இருக்காங்க. அதனால் தொழில் வேலை உத்தியோகத்தில் சில சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுக்கும். இது சார்ந்த விஷயங்களில் அவசரம் இல்லாமல் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நன்மைகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுத்துட்டு தான் இருக்கும். நார்மலாகவே இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், பண வரவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். வரவுகளை விட செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால் அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களும் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நிறைய பேருக்கு இந்த வீடு, நிலம், பூமி, வாகனங்களுடைய சேர்க்கைகள் அப்படிங்கிறது நல்ல முறையில் அமையும். ஸோ ஓவராலாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ஆம் வருடம் தனிப்பட்ட முறையில் இது உண்மையிலேயே காலம் உங்களை பரீட்சிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. அதனால் தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது மீனராசிக்காரங்களுக்கு நன்மை கொடுக்கும். மற்ற விஷயங்கள் எல்லாமே கலவையான நிலைகள் தான். சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போனாலே எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக அமைச்சுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.